தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு தகப்பன் தன் மகனுக்காக பிசாசு பிடித்த மகனை விடுதலை செய்யும்படியாக காத்திருந்த போது அவன் சொன்னான், ஆண்டவரே, உம்மால் ஏதாவது செய்யக்கூடுமானால் என் மகனுக்கு உதவி செய்யும் என்று. ஆண்டவர் திரும்ப சொன்னார், நீ விசுவாசி கூடுமானால் எல்லாம் ஆகும். காரணம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொன்னார். அருமையான பிள்ளைகளே, உங்க வாழ்விலே எத்தனை பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதிலிருந்து விடுதலையாக ஜெயம் பெற, வாழ்க்கையில் முன்னேற பெரிய காரியத்தை நீங்க எதிர்பாருங்கள். இயேசு கிறிஸ்து மேல, பிதாவாகிய தேவன் மேல உங்க நம்பிக்கை ரொம்ப முக்கியம். காரணம், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் சாத்தியமாகும். அதனால கர்த்தரை நம்புங்கள். கர்த்தர் உங்களை விடுதலை செய்வார். பெரிய காரியத்தை எதிர்பாருங்கள். இன்றைக்கே செய்வார், அற்புதம் செய்வார்.